அன்பரசி விஸ்வாசரில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். நம்ம அன்பரசிலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. சத்தியமூர்த்திக்கு என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. அப்போன்னு பார்த்து சத்தியமூர்த்தி கம்பெனியில் ஏகப்பட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களாம் அப்படியே வீடு தேடி வந்துடுறாங்க. என்ன சார் சின்ன சின்ன விஷயம் கூட நீங்கள் இப்போ பொறுப்பாக வந்து கவனிக்கிறதே இல்லை. முன்னாடி நீங்கள் வந்து வேகமாக துடிப்பாக இருந்தீங்க, வேலையெல்லாம் வந்து சூப்பராக பார்த்தீங்க. இப்போ உங்களால் சமாளிக்க முடியலன்னு நினைக்கிறேன். உங்களால் சமாளிக்க முடியலன்னா உங்கள் கம்பெனியை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் எப்படி ரன் பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே சத்தியமூர்த்திக்கு வந்துச்சு பாருங்க கோவம். நாங்கள் அஸ்திவாரம் போட்டு வீடெல்லாம் கட்டி பல வருஷம் நிம்மதியாக இருப்போமா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்துடலான்னு பார்க்குறீங்களா? அப்போனா நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து தலையிடாமல் தூரமாக நில்லுங்க. உங்கள் வீட்டில் யாராவது ஒரு யங்ஸ்டராக பார்த்து அந்த பதவியே கொடுத்துருங்க. அது பண்ணாதான் எங்களால் அடுத்த கட்டத்துக்கு எதுவாக இருந்தாலும் பேச முடியும். என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், வந்து காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சத்தியமூர்த்தி. என்னது காஃபியா? நாங்கள் ஒன்றும் விருந்து சாப்பிடலாம் வரல, கண்டிப்பாக உங்கள் முடிவை மாற்றிக்கங்க, இல்லாட்டி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு நாங்கள் மட்டும் போயிடுவோம் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே சத்தியமூர்த்தி மட்டுங்க அப்படியே உட்காந்துடுறாங்க. என்னங்க இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. அப்பன்னு பார்த்தா அவங்க எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. நம்ம வீட்டில் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, நம்ம கம்பெனியை பொறுப்பாக எடுத்து நடந்துப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தா இங்கே அவனுக்கு சொந்த காலில் நிற்கணும்னு ஆசை இருக்குது. ஏன் நம்ம கம்பெனியை நல்ல விதமாக வந்து ரன் பண்ணால் அது சொந்த கால் இல்லையா? என்ன நினச்சிட்டு இருக்காங்க ஒன்றும் புரியலையே. நம்ம அசிங்கப்பட்டு நிற்கணும் போல இருக்கே, கடைசி காலத்தில் நமக்கு சாப்பாடு போடுவாங்களா? சேச்சா இதெல்லாம் இவங்கள்ட்ட கேட்க முடியாது, கடைசி காலத்தில் நம்ம பக்கத்தில் இவங்க நிற்பாங்களா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அனன்யாவோட திட்டம்படி அப்படியே வந்து போய்கிட்டே இருக்குன்னு சந்தோஷப்படுறாங்க அனன்யா. நான் நினச்ச மாதிரியே போகுது அங்கிள், நான் இப்போதைக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், பெரியவங்க பேசும்போது சொல்லக்கூடாது, நம்ம கம்பெனிக்கு யங்ஸ்டர் கையில் கொடுக்கறது தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது வசந்துக்கிட்ட கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. வசந்தும் எவ்வளோ வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான், அவனுக்கு கம்பெனியை ரன் பண்ணுற அளவுக்குலாம் பொறுப்பெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஜெயிக்க பார்க்குறாங்க. ஐயையோ, நான் இப்போ தான் என் குடும்பத்தையே கண்டுபிடிச்சிட்டேன், சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு இந்த கம்பெனி பொறுப்பு இதெல்லாம் செட்டே ஆகாது, நான் கடைசி வரைக்கும் இது மாதிரி தான் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், தேவையில்லாமல் என் பக்கம்லாம் திருப்பிடாதீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஜெய் வந்து படபடபடன்னு பேசிடுறாங்க. ஒரு பக்கம் தம்பி விஸ்வா இருக்கான்ல, அவன் ஆல்ரெடி அகாடமியில் வேலை பார்த்துருக்கான், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை சின்ன வயசுலேருந்து என்ன மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறீங்கன்னு நீங்களும் வந்து உங்கள் அனுபவத்தை சொல்லியிருப்பீங்க. விஸ்வாக்கும் நல்ல அனுபவமாக இருக்கும், இதை அவன் ஃபாலோ பண்ணுறதுல அவனுக்கு பெரிய கஷ்டமாலாம் இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன விஸ்வா என்ன பண்ணுற, என்ன முடிவு வச்சுருக்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடாத குறையா வந்து சத்தியமூர்த்தி வந்து கேட்டோன்னே, என்னப்பா எடுத்துக்கங்கன்னு சொல்லுங்கப்பா நான் எடுத்துக்கிறேன், அதை விட்டுட்டு கையெடுத்தெல்லாம் கும்புற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அது நான் உங்களுக்கு அப்படி ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்கவே மாட்டேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பாடா நீ ஏற்றுக்கிறேன்ட்டல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து அனன்யா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆப்பு மேலே ஆப்பு வைக்கலாம் தான் இந்த பதவியை முதல்ல நான் விஸ்வாவுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே வந்து என்னோட பிளானிங் படி தான் நடக்குதுன்னு அனன்யா மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்பரசி வந்து பழையபடி அவங்க ரூமுக்கே வந்துட்டாங்க. அப்படியே வந்து கீழே இறங்கி வராங்க. சத்தியமூர்த்தி கூப்பிட்டானே, எனக்கு நல்ல ஒரு காஃபியாக வந்து போட்டு கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து பத்மாவே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. நம்ம அன்பரசி அத்தைக்கு வேணுமான்னு கேட்க வேண்டியதானே. சரி சரி, அதான் எல்லாரும் ஒன்றும் தெரிஞ்சு போச்சே, அப்புறம் என்ன கேட்குறது, கொடுத்தா நான் குடிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அன்பரசி கிட்ட வந்து பேசாமல் பேசணுன்னே, அதான் உன் அத்தை சொல்லிட்டால போயிட்டு வா. கிச்சனுக்கு வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு காஃபி ரெண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி தாம்மா ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறேன், நல்ல காஃபி வந்து குடிக்க போகிறேன், இதை நினச்சாலே எனக்கு ஆனந்தமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது விஸ்வாவோட காஸ்டியூம்லாம் வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குன்னே சொல்லலாம். அந்த இடத்துல அப்படியே கருப்பு கலரில் பிளேசர் போட்டுட்டு அப்படியே மாசா வந்து நிற்கிறாங்க. விஸ்வா சூப்பராக இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக இந்த கம்பெனி பொறுப்பை நல்ல விதமாக எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா காலில் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. சரி, நம்ம திட்டம் போட்டபடி எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் நடக்குதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து அனன்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜெய் வந்துடுறாங்க. ஏ பொண்டாட்டி, என்ன நீ இங்கே உட்காந்துட்டு இருக்க, நீ இப்போ என்ன பண்ணுறேன்னா போய் எனக்காக காஃபி போட்டு எடுத்துருவானோன்னே அப்படியே வந்து அனன்யாவை துரத்தி விட்டுறாங்க. கிச்சனுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சூப்பர் அனன்யா சூப்பர், இதுக்கு தான் வந்து அனன்யா போல் ஒரு ஒய்ஃப் வந்து வேணுங்கிறது, காஃபி பிச்சிட்டப்போ அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து ஜெய் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, தம்பி நீ பிஸ்னஸ்லேயும் வந்து அடித்து துரத்து, எல்லாரையும் ஓட விடு, பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ, கோச்சாக இருந்து நீ எல்லாரையும் வந்து ஓட விட்டுருக்கல, இது உனக்கு ஒன்றும் வித்தியாசமாலாம் இருக்காது அப்படின்னு சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய், கண்டிப்பான உன்னோட ஆசீர்வாதம்லாம் இருக்குல்ல, நான் ஜெயிக்கணும்னு மனசாரா நீ சொல்லிகிட்டு இருக்க, அப்படி இருக்கும்போது நான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி தான் ஆனந்தமாக பேசுகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்துலேருந்து இருக்காங்க அனன்யா. அன்பரசி மட்டும் அவங்க ரூமில் வந்து கேஷுவலாக துணியெல்லாம் மடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப வராங்க அந்த இடத்துல அனன்யா. உன் ஹஸ்பண்டுக்கு இது மாதிரியெல்லாம் பொறுப்பு வந்துருச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுறியா, இல்லை இந்த ரூமுக்கு பழையபடி சொகுசாக வந்து இருக்க போகிறோன்னு நினச்சி ஹாப்பியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசும்போது அன்பரசி வந்து நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க. என்னையும் நக்கல் பண்ணிகிட்டு இருக்க, இந்த வீட்டில் இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒரு குழப்பம் நடந்துச்சுல, அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் பேசும்போது இது எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி அன்பரசி மாட்டுங்க மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் என்னடி எதுக்கு எடுத்தாலும் தெரியும் தெரியுங்கிற, ஆமாம் உன்னை பற்றி இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரியாமல் இருந்தால் தானே நீ சர்ப்ரைஸ் ஆகணும், நீ இது மாதிரி பண்ணுவேன்னு நல்லாவே தெரியும், என்ன விஸ்வா வந்து பழி வாங்குறதுக்கு நீ போட்ட சதித்திட்டமா, நீ நல்லா தான் யோசிச்சிருக்கேன்னு சொல்லி அன்பரசிக்கிட்ட பேசுகிறாங்க அனன்யா. ஃபஸ்ட்டு நான் ஒருத்தவங்களை வந்து அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அவங்கள உச்சஸ்தானத்தில் வந்து வைப்பேன், வச்சதுக்கப்புறம் அவங்க இந்த வாழ்க்கையில் ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்ம லைஃப் இனிமேட் இப்படி தான் நிரந்தரமாக இருக்குங்கிற மாதிரி ஆசை அவங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னு வச்சுக்கிங்க. அவங்கள அடித்து அப்படியே கீழே உட்கார வச்சிருவேன். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், மேலே இருந்தவங்க இப்போ கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் விஸ்வாவால் பழையபடி வேலைக்கும் போக முடியாது, இன்னொன்று அப்படிப்பட்ட வாழ்க்கையும் இல்லாமல் ஆயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்களே, அந்த நிலைமையை தான் நான் விஸ்வாவுக்கு வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லும்போது அனன்யாச்சலம் என்னம்மா நீ, நான் உன்னோட அக்காங்கிற விஷயத்தையே நீ மறந்துட்டேன்னு சொல்லி ஒரு பெல்ட்டை வந்து எடுக்கிறாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன், என்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது, என்கிட்ட பிரச்சனை பண்ணனா உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஏன் புருஷனை பழி வாங்குவேன், இந்த இடத்த விட்டு வெளியே துரத்துவேன், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா, பேசுனேன்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லி பெல்ட்டை வச்சு பெட்டில் வந்து வேகமாக அடிச்சு காட்டுறாங்க. இங்கே அடிக்கிறதுக்கும் நான் ஒன்று அடிக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் வருது. அதுக்கப்புறம் உனக்கு எதாவது ஆச்சுன்னா நான் தானே உன்னை பார்த்துக்கணும், ஏன்னா நீ தான் என்னோட தங்கச்சியாச்சே, தங்கச்சிங்கிற பாசம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கறனால தான் நான் இப்போ கோவப்பட்டு பெட்டில் வந்து மேலே காட்டினேன், இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மஞ்சு வந்து ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக வந்து சாட்சி கையெழுத்து போடலான்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சுபாக்கும் அவங்க லவ் பண்ண பையனுக்கும் கல்யாணம் வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. இது மஞ்சு வந்து யதார்த்தமாக வந்து பார்க்குற மாதிரி தான் இந்த சீன் வந்து அமையுது. என்னது உணவும் மஞ்சுவை காணும் மஞ்சுவை காணும்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கும் போது மஞ்சு வரப்போ வரட்டும், நம்ம உள்ளுக்குள்ளே எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நீ தான் வந்து கையெழுத்து போடணும், போய் கையெழுத்து போட்டுட்டு வான்னு சொல்லி மஞ்சு வந்து அந்த ரூம்குள்ளே வந்து அனுப்பும்போது தான் சுபாவையும் அவங்க லவ்வரையும் வந்து மாலையும் கழுத்துமா வந்து மஞ்சு வந்து பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த விஷயம் வந்து அன்பரசி கிட்ட சொல்லி எப்படி இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுவாங்கன்னு.